Welcome back to Chettinattu சமையல். இன்றைக்கி வந்து செட்டிநாட்டு முறையில் இட்லி பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, தாளித்த இட்லி எல்லாத்துக்குமே. ஒரு அவசரமாக ஊருக்கு போகிறோம், ஒரு சைட் டிஷ் ஒரு தொட்டுக்க வைக்க முடியலன்னா இட்லி மேலே நல்லா இந்த பொடியை தடவி எண்ணெயை தடவிட்டு கொண்டு போனால் கூட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இட்லி பொடி. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி எவ்வளோன்னு ரேஷியோ சொல்கிறேன். உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் வரமிளகாய், கருவேப்பிலை, உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாயில் இந்த மாதிரி காம்பு இல்லாமல் ஒரு இருபது மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, உப்பு வந்து கல் உப்பு தேவையான அளவு. இது வந்து ஒரு சைடு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து உளுந்து வந்து உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உலக்குக்கு மேலோட்டமாக நல்லா தலை வலிச்சுட்டு முக்கால் உலக்கு எடுத்திருக்கேன் உளுந்து. அதுக்கு துவரம்பருப்பு அரை உலக்கு எடுத்திருக்கேன். அரை உலக்குலையும் கொஞ்சம் கம்மி தலை வலிச்சு எடுத்திருக்கேன் முக்கால் உலக்கு. துவரம்பருப்பு அதுலேயும் கம்மி அரை உலக்கு. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு. கட்டி பெருங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளவுதான். இப்போ ஒரு பெரிய கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா வறுபடும் போது நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எல்லாமே வறுபடும் போது நல்லா சிம் ஃப்ளேம் தான். ஒரே மாதிரி சிம் ஃப்ளேமில் வறுக்கும் போது நம்மளுக்கு வந்து கலர் மாறிடாது, அதே சமயத்தில் தீஞ்சும் போயிடாது. இந்த உளுந்து வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு மாவுக்கு வறுக்கிற மாதிரி நல்ல வாசம் வந்துடும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா அவ்வளோ ஃப்ளேம் வந்து அந்த அரோமா ஸ்மெல்லு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் உளுந்துக்கு மட்டும். இதை பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய தட்டில் இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்ச பிற்பாடு தான் மிக்சியில் அரைக்கணும். இப்போ அடுத்தது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அந்த உலக்கில் அரை உலக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வந்து நம்ம இந்த உலக்குக்கு அரை உலக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி செட்டிநாட்டு சமையலில் கருவேப்பிலை பொடி வந்து போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ இருக்குது, அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கா இதில் நம்ம சாதத்தில் சாப்பிடும்போது நெய் விட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்தது வந்து கடலைப்பருப்பு ரெண்டு பெரிய ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
வறுக்கிறது, இன்னொன்று வந்து கரெக்டான பதத்தில் அரைக்கிறது. இது ரெண்டுமே வந்து இட்லி பொடிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். கடலைப்பருப்பு அரைப்பட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நல்லா அதை ஆற விட்டுக்கலாம். இப்போ கட்டி பெருங்காயம், நான் மோஸ்ட்லி கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். தூள் வந்து எப்போயாவது தான் ரேர் அது. இதையும் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதோட சேர்த்தோம்னா நம்மளுக்கு மிக்சி ஜாரில் நல்லா ஒன்றா அரைப்பட்டு போயிடும். இது கல்லுப்பெல்லாம் வந்து நம்ம கல் சால்ட்டு போடுறத விட கல்லுப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து ஒன்றா நம்மளுக்கு ஈவனாக நல்லா ஒரே மாதிரி அரைவிட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்குறது வந்து கூட குறைய ஆகி போயிடும். அதனால நான் கல்லுப்பையும் இதிலே சேர்த்துட்டு மிக்சியில் வறுத்துக்கலாங்கிறதுக்காக வச்சுருக்கேன், அரைச்சிக்கலாங்கிறதுக்காக. இப்போ இது நாலும் ஒரு தட்டில் இந்த மாதிரி ஆற விட்டாச்சு. இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி இருக்க இல்லாமல். இப்போ கல்லுப்பு, கல்லுப்பு வந்து ரொம்ப ரொம்ப நேரம் விட்டுறாமல் டக்குன்னு ஒரு சூடு வந்தோடனே டக்குன்னு எடுத்துடணும். கருவேப்பிலை ரோஸ்ட் பண்ணும் போது அது நல்லா மொறு மொறுங்கிற கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வரணும். அது அப்போ தான் பொடியோடு சேரணும். கடைசியாக தான் மிளகா. நான் வந்து எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை, ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணுறேன். ஆனால் சிம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ நல்லா நொறுங்க வருதான்னு பார்த்தேன், நொறுங்க வரலை. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கலர் மாறிடாமல் சிம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிவிட்டு நம்ம இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை பாருங்கள் மொறு மொறுன்னு இருக்கு. இந்த மாதிரி அதையும் சேர்த்துட்டு இதோட சேர்த்துக்கலாம் மிளகாயும். இப்போ அவ்வளவுதான். இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. நம்ம உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கட்டி பெருங்காயம் இதை நாளையும் ஃபஸ்ட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பொடிக்கு வந்து நல்லா கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நட அட அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டுறலாம்.
இதை மாற்றிட்டு அடுத்தது கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு அதையும் வந்து நம்ம ஒன்றா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் கொர கொரன்னு. உப்பு வந்து கொஞ்சம் கூட குறைய ஆயிராமல் நான் கொஞ்சம் அதில் கடைசியில் வச்சுருக்கேன், எனக்கு கூட வந்துருமோன்னு இதுவாக இருந்தது, அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலான்ட்டு. கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம், கூட போயிடுச்சுன்னா கம்மி பண்ண முடியாது.
ரெண்டு நடை அரைச்சதையும் ஒன்றா கலந்து விட்டு ஒரு டப்பாவில் இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சாச்சு. இட்லி பொடி கமகமன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் சூப்பரான இட்லி பொடி ரெடி. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா செட்டிநாட்டு சமையலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.